குடியாரன் ஆயுதத்தில் பேசுறாரு போயிடலாம் அது மாதிரி பட்டத்தாரு பட்டந்தாரு என்னடா படிச்சிட்டு குடிவிடுவான்னு நோய் செஞ்சிருவான் வாருங்க நோய் என் கிட்ட கூட நெருங்கிக்காது நெருங்காது ஏன் தெரியுமா மலை மேறி என்னை காப்பாற்றி என் தெய்வம் என் குளது குள ஐயோ என் தெய்வத்தை பன்னெண்டு மணி வரைக்கும் பூட்டி வைக்கிறானுங்களே நல்லா இருப்பாருங்களா நல்லா தெய்வமே நீ காலையில ஆச்சுன்னா எத்தனை குப்பையில காவால கிடப்பேன் கவலை உன்னை கிடப்பேன் ஊருக்கு ரெண்டு பேர் தெரிஞ்சுங்கிறானு உன்னு பொறிக்கே சரகாடி பாண்டா உன்னு பொறிக்கே சரகாடி பாண்டா தெய்வமே தெய்வமே சில பேர் இருக்கிறான் உச்சா நோய் ஒன்னு மாட்டான் சீர்த்து குடிய மாட்டான் ஆன்சு போட மாட்டான் விட போட மாட்டான் எந்த பழக்கமும் இருக்காது அவன் தான் ஹார்ட் அட்டாக்கில் முதல்ல போய் மாட்டுமோ நாட்டுக்கு யூஸ் இல்லை அது வந்து அஞ்சு நிமிஷம் பண்ண மாட்டான் பகுத்துட்டு போய் டீ குடிச்சிட்டு வந்துடுவான் சத்தத்தில் அங்கே போய் நல்லா கதிக்கிட்டு வந்துடுவான் பொண்டாட்டி கூட அது தர சொத்து மட்டும் சொத்து சொத்து வச்சுக்கின்னு இருப்பான் அவனுக்கு ஒரு ஃபுல்லாக போயிருக்கும் மத்திட்டு வீற்று தூண்டாது ஓடி போடும் ஏன் நல்லா இந்த மாதிரி நாரம் வாங்க துணுன்னா என்னப்பா குடி என்ன கிண்டலாகுதா கிண்டலாகுதா என் ஊட்டாண்டில் வந்துப்பார் நைட்டு பன்னெண்டு மணி நேரம் தேர்த்துருவா மாரி என் ஊட்டாண்ட ஆமாம் என் என்ன என்னாடிப்பான் நான் அடிப்பா என் மொண்டாட்டு ஒரு தெரு ஓடுவான் பொல்ல ஒரு தெரு ஓடும் நான் ஒரு தெரு ஓடி அடைப்பேன் ரெண்டு மணி நேரம் தேர்த்துருவா மாரி இருக்கும் ஊட்டாண்ட அம்மா கொள்ளமாக இருக்கும் ஜனெல்லாம் பார்த்து அடைப்பாங்க ஆனால் அந்த குடிக்காதுக்கிறேன் நான் ஊட்டாண்டில் போய்பார்

நிதி எனக்கு <travaille> <silos of expression>

நீ பொம்பள ஆம்பளயா நான் ரெண்டாகட்டபா நான் சித்ரா கூப்பிட்டாங்க என்ன கூப்பிடுற நோ காலைக்கே பாப்பேன் நீ கண்ணங்கنا பா கை ஊறுற வா ஏய் அம்மாமா ஏய் மேடையா ஏய் நான் வா நான் ஏய் ஏடங்க ஏய் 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 என்ன அடிக்குறீங்கடா என்ன பா ஏத்து பா ஏய் சொத்தா ஏய் கவுத்திட்டியா பா ஏய்

இல்ல ஏறு வாழ அட்டா டேய் நாங்கள் தேவர்கள் நீ பூலோகவாசி உனக்கு தான் அது தேவை அப்ப உங்களுக்கு தேவர்களுக்கு தேவை வெட்டு பாசுங்க பா நம்மளே மேல் பண்ணி கிராசிங் கடை எடுத்து வாங்கி சாப்பிடுறோம் அது கூட இல்ல எங்க வா நீ புது அம்மனா பாயவனா டேய் எல்லாம் என்னடா ஒரே வந்தா பாயாம ஏர் மாட்டு மால தான் வரும் வாங்கனா ஏர் வகாந்த போ வரது போ ஒரு வாரம் ஆகும் இதுவே சாரி போட்டுக்கிட்டே வரும் உன்னால ஒரு ஊசு தான் எடுத்து மகனா அம்மனா வா லாரி லோ கும்பலும் லாச்சும் போ